ஹலோ மக்களே, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுங்களா? இப்போ நம்ம இதாங்க திருச்சிராப்பள்ளி மத்திய பேருந்து நிலையம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். மத்திய பேருந்து நிலையம் வந்து எப்போவுமே கலகலப்பாக இருக்கும். இப்போ மத்திய பேருந்து நிலையம் வந்து பஞ்சப்பூர் போயிடுச்சு இப்போ. ஓகே, ஆமாம், 16ஆம் தேதி போயிடுச்சு, முந்தானத்துக்கு போயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெறிச்சோடி கிடக்குது பாருங்கள். எப்போவுமே வந்து ஆரவாரமாக இருக்கும், கலகலப்பாக இருக்கும். பார்த்தா பஸ்ஸு வரிசையாக நிற்கும். பாருங்க எவ்வளோ அமைதியாக பேசஞ்சர்லாம் உட்காரக்கூடிய இடங்கள்லாம் பாருங்கள். திருச்சி பஸ் ஸ்டாண்டு அவுட் சைடில் பாருங்கள், ஆடம் டவர்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஹோட்டல் ஃபெமினா தெரியுது இங்கேருந்து. ஹோட்டல் ராஜசுகம், ஹோட்டல் ரம்யாஸ், இதெல்லாம் இப்போ தான் பார்க்க முடியுது ஃப்ரீயாக. மத்திய பேருந்து நிலையத்தின் அழகை இப்போ தான் நம்ம ரசிக்க முடியுது. பாருங்கள், இந்த பழைய கண்ணன் ரெஸ்டாரண்ட்டு உணவகம் இருக்குது. அப்புறம் சந்திரபவன் ரெஸ்டாரண்ட்டு தெரியுது. இதெல்லாம் பார்க்கவே முடியாது இந்த போர்டெலாம். பஸ்ஸெல்லாம் அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இதுதாங்க நம்ம கம்பம் தேனி பஸ்ஸு நிற்கும், திண்டுக்கல் பஸ் நிற்கும், மணப்பாறை பஸ்ஸு, அப்புறம் வேலூர், துவரங்குறிச்சி, அந்த பக்கம் சென்னை பஸ்ஸெல்லாம் நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டவுன் பஸ் ஸ்டாண்ட் ஆகிடுச்சு. இப்போ சிட்டி பஸ் ஸ்டாண்ட் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ சென்னை பஸ்ஸு நிற்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் நிற்கிது. இப்போதைக்கு இப்போ டவுன் பஸ் ஸ்டாண்ட் ஆகிருக்கு. இப்போ சிட்டி பஸ் ஸ்டாண்ட், அதாவது நகர பேருந்து நிலையமாக மாறி இருக்கு. இப்போ இங்கே இருக்கிற மோசல் சர்வீஸ் எல்லாமே வந்து பஞ்சப்பூர் போயிடுச்சு. இப்போ ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்கு பாருங்கள். இப்படிலாம் பாருங்கள், இங்கேலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருச்சி, திண்டுக்கல், மணப்பாறை போகிற பஸ்ஸெல்லாம் இங்கே நிற்கும். ரொம்ப காமாக இருக்குது, அமைதியாக இருக்குது, மயான அமைதி. இந்த பஸ் ஸ்டாண்டுடைய வரலாறு எடுத்தீங்கன்னாக்க 1972ஆம் வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க. லூர்துசாமி பிள்ளை பஸ் ஸ்டாண்டுங்கிற பேரில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக வந்து பஞ்சப்பூர் போயிடுச்சுங்க. ஓகே.